விஷாலோட முட்டாள்தனத்தால தர்ஷிகா வந்து வெளியேறிட்டாங்க. அப்படி என்ன நடந்திருக்குன்னு பாத்தீங்கன்னா, பரபரப்பா அடுத்த ரவுண்ட் வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அந்த ரவுண்ட்ல ஃப்ரீடம் எக்கச்சக்கமா இருந்ததுன்னு சொல்லணும். கார்டன் ஏரியால டால் ஹவுஸ்க்குள்ள போறதுக்கு முன்னாடி எங்க வேணாலும் எந்த டால வேணாலும் நீங்க டிஃபெண்ட் பண்ணி புடுங்கி இழுத்துக்கலாம்னு சொல்லிட்டாங்க. விஷால், அருண், சத்யா இவங்களாம் என்ன பண்ணிட்டாங்க, ஜாக்லினை வந்து முடிச்சு கட்டணும் அப்படின்னு யோசிச்சுட்டு ரயன் கையில இருந்த ஜாக்லின் பொம்மையை புடிச்சு இழுத்துட்டு இருக்காங்க. ஆனா தர்ஷிகா பொம்மை ரொம்ப நேரமா சும்மா இருந்தது. மத்தவங்க எல்லாரும் பொம்மையை கொண்டு போயிட்டு வச்சுட்டாங்க. கடைசியில ரயன் என்ன பண்றாரு, ஜாக்லின் பொம்மையை எப்படியோ டிஃபெண்ட் பண்ணி உள்ள கொண்டு வந்து வச்சிடுறாரு. ஆனா தர்ஷிகா பொம்மையை யாரும் வந்து தொடல. விஷால் தான் வந்துட்டு தர்ஷிகா பொம்மையை எடுத்துட்டு போயிட்டு உள்ள வச்சிருக்கணும். அவர் ஜாக்லின் பொம்மையில கான்சென்ட்ரேட் பண்ணதால தர்ஷிகா வந்து கோட்டை விட்டாப்புல. அவர் இங்க பொம்மையை புடுங்கிறதுக்கு பதிலா தர்ஷிகா பொம்மையை சைலண்டா கொண்டு போயிட்டு உள்ள வச்சிருந்தாலே ஜாக்லின் வெளியேறி இருப்பாங்க. ஆனா பதட்டத்துல அந்த அறிவு கூட ஒர்க் ஆகல போல இருக்கு. தர்ஷிகா இந்த ரவுண்ட்ல வெளியேறிட்டாங்க. அடுத்த ரவுண்ட்ல முத்து, ஜாக்லின், மஞ்சரி இவங்கள தான் டார்கெட் பண்ண போறதா பேசிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அருண் என்ன சொல்றாரு, ஃபர்ஸ்ட் நம்மள நம்ம காப்பாத்திப்போம், அதுக்கப்புறம் ஒவ்வொருத்தரையும் வந்து முடிச்சு கட்டுவோம்ட்டு பேசிக்கிட்டு இருக்காங்க.